இந்த மாற்றுத்திறனாளிகள் புனர்வாழ்வு சங்கத்தின் நிர்வாக உத்தியோகத்தராக நான் கடமையாற்றுகின்றேன். எனது பெயர் செல்வரட்னம். வலுவிழந்தோரின் நலனுக்காக வலுவிழந்தோர் புனர்வாழ்வு சங்கம் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி யாழ்ப்பாணத்திலுள்ள சுண்டுக்குழியில் ஆரம்பமாகியது. அதன் முதலாவது தலைவராக வைத்திய கலாநிதி எஸ் சண்முகலிங்கம் அவர்கள் தலைவராக ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டு இந்த திருநெல்வேலியில் உள்ள ஆடியபாதம் வீதியில் அமைந்துள்ள இந்த கட்டிடத்துக்கு நாங்கள் இந்த சங்கத்தினை கொண்டு வந்தோம். அப்போ மிகவும் எந்த வசதி குறைவாகவும் பினான்சியல் எங்களுக்கு நிதி பற்றாக்குறையோடையும் பல பல வளப்பற்றாக்குறையோடையும் நாங்கள் இயங்கி வந்தோம். பிறகு வை பதினெட்டு வைகாசி மாதம் ஆறாம் தேதி இந்த புது பில்டிங் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் என நான் குறிப்பிடும் பொழுது இங்கு மாற்றுத்திறனாளி என்றால் சில இடங்களில் பார்வையற்றவர்கள் மட்டும் இருப்பார்கள், சில இடங்களில் விழிப்புணர்வற்றோர் இருப்பார்கள், சில காது கேளாதவர் இருப்பார்கள், மென்டலி ரிட்டார்டுள்ள பிள்ளைகள் இருப்பார்கள். அப்படி பலவிதமான மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள். இந்த மாற்றுத்திறனாளி புலனாய்வு சங்கம் எல்லா விதமான மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளடக்கப்பட்ட சங்கமாகத்தான் இங்கு திகழ்கின்றது. முக்கிய செயல் மிக முக்கிய செயல்பாடாக இருக்கின்றது தையல் பகுதி. வலுவிழந்த பெண்கள் வரும்பொழுது தையலை பற்றி தெரியாமலே வருவார்கள். இங்கே வந்து தையல் பயிற்சியினை பெற்று சிறந்த தையல் தொழிலாளியாக மாறி தங்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தாங்களே மேம்படுத்தக்கூடிய திறமசாலிகளாக இருக்கின்றார்கள்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இங்கே வேலை தையல் பயிற்சி வழங்குறதுக்காக வந்தேன். தொழில் வேலை அங்கே இங்கேயே பழகி கொஞ்ச காலம் வேலை செய்தேன். திருப்பி இங்கேயே வேலை செய்து இப்போ டீச்சராக வேலை செய்கிறேன்.
மட்டுமில்லை, இங்கு பலவேறு தொழில்கள் என்பலப்பட்டது. என்பல கேக் தயாரித்தல், டோபி தயாரித்தல் அது போன்றதை செய்கின்றோம். மற்றது கதிரை பின்னுதல், அதாவது ரிட்டர்னிங் சேர்ஸ், அதாவது கிரீட்டிங் கார்ட்ஸ் அந்த தயாரித்து கொடுக்கின்றோம். அவ்வாறு பல வேலைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இங்கு பயிற்சி பெற்று கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள்.
போற்ற வேலையில இருந்து நான் அந்த அரோட் தான் எங்களை வளர்த்து கொண்டிருக்கின்ற.
எங்களை எந்த நேரமும் தன்னுடைய ஒரு பிள்ளைகள் போல் அரவணைத்து எங்களை தட்டி கொடுத்து எங்களை வேலையில் நாங்கள் ஒரு இன்னொருவரிடம் கையேந்தி நிற்கக்கூடாது என்ற ஒரு நிலையிலே எங்களுக்கு சுயமாக வேலையை பழக்கி.